கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மற்ற பயிற்சிகள் உங்களுக்கு எப்படி இருக்கு? இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. சரி, எனக்கு இந்த கடகராசின்னு சொல்றாங்க, ஆனா இந்த கடகராசிக்கு எனக்கு முதல்ல அஷ்டம சனி முடிஞ்சுதா இல்லையா? அது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. எனக்கு அஷ்டம சனி முடிஞ்சுதா இல்லையா? நான் ஏன் எனக்கு இன்னமும் எல்லாரும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, ஆனாலும் நான் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கேன் சாமி. எனக்கு எந்த சூழ்நிலையிலுமே எனக்கு நிம்மதியே இல்லையே, எனக்கு அந்த எனக்கு அந்த சனி மாறினதாவே எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சனி பகவான் மாறுறது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போவும் அஷ்டம சனி தான் நடந்துன்னு இருக்கு. உங்களுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் உங்களுக்கு சனி பயிற்சியே. உங்களுக்கு இப்போவும் அஷ்டம சனி தான் ஜாதகத்துல நடந்துட்டு இருக்கு. அஷ்டம சனி மட்டும் நடக்கல, அஷ்டம சனி சனியோட சேர்ந்து யார் இருக்கார்? ராகுவும் இருக்கார். அடி மேல அடி மேல அடி மேல விழுது அப்படின்னு சொன்னா அது யாருக்கு அப்படின்னா கடகராசிக்கு தான். எந்த பக்கமும் நகர முடியல. வீட்டுல மரியாதை கிடையாது, வீட்டுல மரியாதை கிடையாது. ஒரு ரொம்ப ஒரு அதாவது இருக்காங்களே தவிர வெளியில வேணா சொல்லிக்கலாம், ஆயில்ய நட்சத்திர கடகராசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளில நல்லா பெரிய ஆஃபீஸராக இருக்கலாம், பெரிய வேலையெல்லாம். ஆனால் வீட்டிலலாம் அந்த அளவுக்கு ஒரு மரியாதை இல்லை, போயா வாயம் ஒரு மா ஒரு இதுவே இல்லை, நிம்மதி கிடையாது. பண விஷயத்துல நிம்மதி கிடையாது, குடும்ப விஷயத்துல நிம்மதி கிடையாது. கடகராசி அடி வாங்குற மாதிரி அவன் இப்பெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்துட்டு இருக்கான். அப்பா சாமி, நான் கிட்டத்தட்ட நான் நாலு அஞ்சரை வருஷம் அஞ்சு வருஷமாலாம் கோர்ட்டு கேஸ்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு நிறையா உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட் நிறையா இருக்குது இந்த ராசிக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோஆப்ரேட்டிவ்னஸ், நிறைய ஒத்துழைப்பு இவங்ககிட்ட நிறையா இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஃப்ரீடம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டி, அதாவது ஒற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கைண்ட்னஸ், அதுவும் உண்டு அவங்கக்கிட்ட. இப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய நேரங்கள் யோகங்கள்லாம் நன்னா இருக்கா? எப்படி இருக்கும்? தொழில் மற்ற வளர்ச்சிகள்லாம் எப்படி இருக்கும்? இந்த ராகு கேது பயிற்சி என்ன சொல்றது, குரு பயிற்சி என்ன சொல்றது, அடுத்து வரக்கூடிய அங்காரக பயிற்சி, இந்த சுக்கிர பயிற்சியெல்லாம் சொல்றாங்க. இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் எனக்கு நல்ல விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லுமா அப்படின்னு கேட்டால், கடகராசி பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் ஏழு மாத காலம் போக வேண்டும். அப்புறம்தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது வரையில யார் என்ன சொன்னாலும் அது சிறப்பு கிடையாது. உங்களுக்கு க பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த பலன்கள் மாறும். இல்லைன்னு எல்லா பக்கமுமே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். சாமி சொல்றது, குருஜி சொல்றது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறது உங்க மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஸோ உங்க அது மாதிரி. ரெண்டாவது, தொழில் வழி பயங்கர நஷ்டங்கள். தொழில் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா தலை எடுக்க முடியல, கடன் மேலே கடன் மேலே கடன் மேலே நிறையா இருக்குது. எந்த கடன் அடைக்கிறது, எதை கொடுக்க, கடன் வாங்கி கடன் அடைக்கிறாங்க.